ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, முருகர் உங்களுக்கு என்ன பண்ணார் அப்படின்னும் போது நான் எப்போவுமே சொல்லுவேன், மகா கந்த சஷ்டி விரதம் தான் எனக்கு ரெண்டு பையனுங்க பிறந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ மகா கந்த சஷ்டி விரதத்தில் நான் என்னென்ன விஷயங்கள் வேண்டிக்கிட்டேன் அப்படின்ட்டு நான் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்தேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் என்னென்னாக்கா, நேர்த்தி கடன்கள் நிறைய விஷயம் வச்சுருப்போம் இல்லையா, இதெல்லாம் பண்ணணும், இந்த குழந்தை பிறந்தா நம்ம இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி என்னுடைய ரெண்டாவது பையனுக்கு வந்து நான் பேர் வச்சாச்சு. ஸோ என்ன பேர் வச்சுருக்கேன், அதுக்கப்புறமா எப்படி நான் வேண்டிக்கிட்டேன், எங்கே போயிட்டு அந்த நேர்த்தி கடனை பண்ணேன் அப்படின்றது எல்லாமே இந்த வீலாகில் ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னாக்க, நான் மகா கந்த சஷ்டி விரதம் முதல் முதல்ல இருந்து அந்த ஆறு நாள் இருந்து அதுக்கப்புறமா எனக்கு என்னுடைய பெரிய பையன் என்ன, அவனுக்கு வந்து என்னன்னாக்கா, நாங்கள் செல்ல பேர் லக்கின்னு கூப்பிட்டாலும் அவனுக்கு நாங்கள் வச்ச பேர் வந்து முருகர் பேர் தான். அதான் நான் என்ன எப்படி வேண்டிக்கிட்டேன், எனக்கு பொண்ணு பிறந்தாலும் சரி பையன் பிறந்தாலும் சரி, முருகா நான் உனக்கு விரதம் இருந்து எனக்கு நீங்கள் குழந்தை பாக்கியம் கொடு, நான் கண்டிப்பாக உன் பேர் தான் வைப்பேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி குழந்தை பிறந்ததுனால நான் அப்போ வந்து அதுவும் ஆண் குழந்தை அப்படின்றதுனால முருகர் பேர் அப்படியே வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்படி நாங்கள் பார்த்து வச்சது தான் என்ன அப்படின்னா, லக்கியை வந்து செங்கதிர் வேலன் அப்படின்ட்டு. எங்கே வச்சோம் அப்படின்னா, நான் முதல் மாதமே குழந்தை பிறந்தவுடனே நம்ம தூக்கிட்டு போயிட்டு கோயிலை வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்றதுனால மூணாவது மாதம் பேர் வச்சோம். திருத்தணி முருகர் கோயில் எனக்கு வீடு பக்கத்தில் அப்படின்றதுனால திருத்தணி முருகர் கோயிலில் தான் நான் வேண்டிக்கிட்டேன். அவர்கிட்டயே போயிட்டு அவருடைய சன்னதியில் அவர் முன்னாடியே செங்கதிர் வேலன் அப்படின்ட்டு நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து அந்த பேரை வச்சு விட்டோம். ஸோ அதனால் அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை இப்போ தான் பிறந்தான் ரீசெண்டாக, கார்த்திகை மாதம் வந்து மூணாவது மாதம் இல்லையா, ஸோ அவனுக்கும் பேர் வைக்கணும் போது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா என்னப்பா பேருக்கா வைக்க போகிறீங்க குழந்தைக்கு அப்படின்ட்டு. நான் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நாள் கழிச்சு கேட்ட கேள்வி என்ன பேருக்கா அப்படின்ட்டு. நிறைய பேர் என்னக்கா இன்னும் பேர் வைக்கலையா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க. ஆமாம், நான் மூணாவது மாதம் எப்படி பெரியவனுக்கு வச்சனோ அதே மாதிரி தான் சின்னவனுக்கும் வைக்கணும் அப்படின்றதுனால வெயிட் பண்ணியிருந்து, அதுவும் வந்து லக்கி வந்து பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தான். ஆனால் ரெண்டாவது பையன் ஹனிபி, அவன் செல்ல பேர் வந்து ஹனிபி, அவன் வந்து சஷ்டி அன்னைக்கே பிறந்தான். ஓகேங்களா? அப்போ சஷ்டி அன்னைக்கே பிறந்தவனுக்கு கண்டிப்பாக நம்ம முருகர் பேர் தானே வைப்போம். ஸோ நல்ல பேர்லாம் செலெக்ஷன் பண்ணிகிட்டே இருந்தோம், தேடிக்கிட்டே இருந்தோம். அதுலேயே வந்து வீல வைக்கலாம் அப்படின்னோடனே விசாகன் அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர்லாம் யோசிச்சோம். ஆனால் எப்படி இவனுக்கு செங்கதிர் வேலன்னு வச்சோமோ, வேலன் வேல் அப்படின்ற பேர் மட்டும் கண்டிப்பாக லாஸ்ட்டில் வரணும், என்ன மாடர்ன் நேமாக இருந்தாலும் அப்படின்னு யோசிச்சோம். அவனுக்கு தமிழ் பேரே செங்கதிர் வேலன் வச்சதுனால இவனுக்கும் தமிழ் பேரில் வேலன்றது லாஸ்ட்டில் கண்டிப்பாக வரணுன்ட்டு நாங்கள் சர்ச் பண்ணோம். சரி ஓகே அப்படின்ட்டு யோசித்து தேடி பிடிச்சி விசாக வேலன் அப்படின்னு வச்சாச்சு. எங்கே வச்சோம் அப்படின்னா அதே மாதிரி நம்ம திருத்தணி முருகர் கோயில் சன்னதியில் முருகர் முன்னாடி தான் விசாக வேலன் அப்படின்னு வச்சுருக்கேன். நான் ரெண்டு மூணு நேர்த்தி கடன் எப்போவுமே ரிப்பீட்டடாக பண்ணிட்டு இருப்பேன்.
அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நான் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக வீலாகில் போட்டுகிட்டே இருக்கேன். இந்த முதல் விஷயம் நான் பேர் வைக்கணும், அதுவும் முருகர் சன்னதியில் தான் வைக்கணும். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து முருகர் பேரே வச்சாச்சு. ஒன்று வந்து செங்கதிர் வேலன், இன்னொன்று விசாக வேலன். பேர் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெண்டு குழந்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். முருகர் உங்களுக்கு என்ன பண்ணார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் அவரை வேண்ட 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 அவர் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டே இருப்பார். அதுதான் உண்மை. என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்னுடைய ட்ராவலிங் வந்து ரொம்ப அவ்வளோ ஈஸியாக இல்லை. ப்ரெக்னன்சி ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவோம். ஆனால் கடைசியாக நமக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அப்பன் முருகர் கொடுப்பார். அதுதான் உண்மை. என்னுடைய முழு நம்பிக்கை அதான். நான் அவரை நம்பியிருக்கேன். ஏன்னா நான் வந்து டெலிவரிக்கு முன்னாடி கூட என்னால் மலை ஏற முடியாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து நாங்கள் மேக்ஸிமம் மலையெல்லாம் ஏற மாட்டோம். அதனால் என்ன பண்ணால் கீழே வேல் இருக்கும். திருத்தணி முருகர் கோயில் நீங்கள் போனீங்கன்னா கீழவே வேல் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் அந்த வேலை தொட்டு முருகா நான் உன்னை நம்பி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், என்னால் ரொம்ப அன்கண்டிஷ்னலாக இருக்குது. அது வந்து டாக்டரே வந்து ரொம்ப ரிஸ்க், ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி அப்படின்ட்டாங்க. ஸோ எப்படியாவது நானும் சேஃபாக வரணும், குழந்தையும் சேஃபாக வரணும் அப்படின்ட்டு வெளியே போயிட்டு ரிட்டன் அதே மாதிரி சேஃபாக வந்தோம். ஸோ அதுக்கப்புறமும் ஆண் குழந்தை அப்படின்னும் போது முருகர் பேர் தான் வச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ அவனுக்கு அழகாக விசாக வேலன் அப்படின்னு வச்சாச்சு. லக்கிக்கு செங்கதிர் வேலன், ஹனிபிக்கு விசாக வேலன் அப்படின்னு பேர் வச்சிட்டோம். நீங்கள் நம்பிக்கையோட சஷ்டி விரதம் இருங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் அப்படின்னாலே நம்ம அப்பன் முருகர் தான். அவரை நீங்கள் விடாமல் பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் மு குழந்தை பாக்கியம் தருவார். ஏன்னா எனக்கு ஆறு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து குழந்தை கிடைச்சது. ஓகேங்களா? அதுவும் நான் வந்து சஷ்டி விரதம் மட்டும்தான் இருந்திருக்கேன், வேறு எதுவும் பெருசாக இருந்ததில்லை. ஸோ அந்த விரதம் இருந்து கிடைச்சதுனால நான் நம்பிக்கையாக சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் சஷ்டி விரதம் இருங்க. உங்கள் லைஃப்பில் உங்கள் காலம் இருக்கிற வரையும் நான் சஷ்டி விரதம் இருப்பேன், எனக்கு குழந்தை பாக்கியம் கொடு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நம்பிக்கையாக இருக்கும்போது முருகரே வந்து உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். அது ஆணோ பெண்ணோ, ஆனால் நமக்கு முருகர் கொடுக்குற குழந்தை ரொம்ப சுட்டியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதனால் நம்பிக்கையோடு இருங்க. முருகர் என்ன பண்ணார்ன்றதுக்கான பதில் தான். எனக்கு என் வாழ்க்கையில் சந்தோஷமாக குழந்தை பாக்கியம் அப்படின்னு கொடுத்தது முருகர் தான். அதனால் நம்பிக்கையாக வேண்டிக்கோங்க, நல்லது கண்டிப்பாக நடக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. முருகர் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே சொல்கிறேன். நான் வந்து நிறைய விஷயங்கள் வேண்டிக்கிட்டேன். அதில் முதல் விஷயம் அப்படின்னா குழந்தையோடைய பேர் வந்து முருகர் சன்னதியில் வைக்கணும் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ரெண்டு மூணு விஷயம் வேண்டிக்கிட்டேன், அது எல்லாமே சொல்கிறேன். அதே மாதிரி நான் லைஃப் லாங் என்னால் முடிகிற வரையும் நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே எங்களால் முடிகிற வரையும் சஷ்டி விரதம் இருப்போம் அப்படின்ட்டு. ஆனால் அவர் வந்து மாத சஷ்டியும் இருக்கிறாரு, மகா கந்த சஷ்டியும் இருக்கார். நான் வந்து அதை அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணதில்லை. ஏன்னா பேபி பேபிக்கு அப்புறம் ஃபீடிங் அந்த மாதிரி ஒர்க் போயிட்டே இருக்கிறதுனால அதை நான் இது பண்ணல. ஆனால் மகா கந்த சஷ்டி விரதம் எப்படியாவது இருக்கணும் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணுவேன். இந்த வருஷம் இருக்க முடியல. ஏன்னா பாப்பா பிறந்து வித்தின் ஒரு ஒன் மந்த்லேயே வந்து மகா கந்த சஷ்டி வந்ததுனால இருக்க முடியல. வீடியோஸும் அவ்வளோ என்னால் போட முடியல. அடுத்த வருஷம் நான் மகா கந்த சஷ்டியில் போடுவேன். போன வருஷம் இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அந்த கமெண்ட் செக்ஷனும் பார்த்து நிறைய பேருக்கு பையன் பொண்ணு அப்படின்னு நிறைய வந்துச்சு. அந்த கமெண்ட் செக்ஷன்லேயும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து நான் போட்டு ஒரு வீடியோ போடுறேன். நம்பிக்கையாக இருங்க, நல்லது கண்டிப்பாக முருகர் பண்ணுவார். நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, ஓகேவா? திருத்தணி முருகர் எப்போவுமே வழி துணையாக வருவார். நான் எப்பவுமே முழுசாக நம்புறது முருகா நீ தான் எனக்கு அப்படின்ட்டு. அவர்கிட்ட நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு கிடைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸ்ட்ரகிள் இல்லாமல் மட்டும் இருக்கவே இருக்காது. எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஐயோ என்ன இந்த அளவுக்கு மூச்சு முட்டுற அளவுக்கு பிரச்சனை வரும், ஓகேங்களா? ஆனால் அதுக்கப்புறமா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அந்த மாதிரி என் குழந்தைக்கு அவனுக்கு டிசம்பர் பத்து வச்சேன். லக்கிக்கு வந்து செங்கதிர் வேலன் அப்படின்ட்டு. அவன் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி பிறந்தான். இவன் செப்டம்பர் இருபத்தி மூணு பிறந்தான். சஷ்டி அன்னைக்கு, அவன் பௌர்ணமி அன்னைக்கு. இவனுக்கு வந்து டிசம்பர் எட்டு விசாக வேலன் அப்படின்னு பேர் வச்சாச்சு, ஓகேங்களா? பேர் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Okay, bye bye.